பிரகாஷ் பைப்ஸ் இந்த நிறுவனம் 2019 இடையில ஜூன் ஜூலை மாசத்துல ஐபிஓல கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபாய்க்கு லிஸ்ட் ஆகுது. 5 ஆண்டுகள்ல 2024 பாத்தீங்கன்னா 640 ரூபாய் வரைக்கும் போகுது. 6 மடங்கு வளர்ச்சி அடையுது. அதே நேரத்தில் இப்போ ஒரு 35 விழுக்காடு 30 விழுக்காடு இறங்கி 440 ரூபாய்க்கு ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்த நிறுவனத்துடைய பிசினஸ் செக்மெண்ட்ஸ் என்ன, ப்ராஃபிட் எங்கிருந்தெல்லாம் வருகிறது, இந்த நிறுவனத்தினுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, இது எல்லாத்தையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இந்த நிறுவனம் அது பெயரில் இருக்கிற அதே துறையில தான் இருக்காங்க. சில நிறுவனுடைய பெயர் வேறவா இருக்கும், ஆனால் இருக்கக்கூடிய துறை மொத்தத்துக்கே வேறவா இருக்கும். பட் இந்த நிறுவனம் பிரகாஷ் பைப்ஸ் அப்படிங்கிறதுல பைப்ஸ், ஃபிட்டிங்ஸ், பேக்கேஜிங் மெட்டீரியலும் கிரியேட் பண்றதுல இருக்காங்க. இவங்களுடைய கெப்பாசிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா காஷிப்பூர் உத்தராகண்டில் ஒரு நல்ல ஒரு ஃபேக்டரி ஒன்று வச்சிருக்காங்க. 60,000 tons per annum pipe and fittings capacity. Pipe அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் பைப் ப்ராடக்ட்ஸையும் நம்ம தனியாக பார்ப்போம். பைப்புங்கிறது முழுமையான பைப்பு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா டி ஜாயிண்ட், அப்புறம் எல்போ ஜாயிண்ட் அடிக்கிறது, அது மாதிரிலாம் வந்துட்டு பிவிசி வந்து ஃபிட்டிங்ஸ் இருக்கும், அதுவும் தயாரிக்கிறாங்க. 19,200 tons per annum flexible packaging capacity அதுவும் இருக்கிறது. 2023ல 700 கோடி ரூபாய் வந்து அவங்களுடைய வருமானமாக வந்திருக்கு. Return on equity 26%, net debt free அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்களுடைய கேஷ் எல்லாத்தையும் வச்சோம் அப்படின்னு சொன்னால் இருக்கக்கூடிய கரண்ட் அசட்ஸை வச்சு எல்லா லைபிலிட்டிஸையும் அழிச்சலாம். டெப்ட், லாங் டேர்ம் டெப்ட்னு எதுவுமே இல்லை அப்படிங்கிறதா இவங்களுடைய மெயின் ஃபேக்டராக அவங்க சொல்றது. முதல்ல பிவிசி பைப்ஸ் அண்ட் ஃபிட்டிங்ஸ் அந்த ப்ராடக்ட்ஸ்ல போர்ட்ஃபோலியோல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிவிசி பைப்பு நமக்கு நல்லாவே தெரியும், நிறைய நம்ம வீட்டுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய பிவிசி பைப்பு. பிளம்பிங் பைப் அப்படிம்பாங்க, சின்ன சின்ன அந்த இது மாதிரி ஹோஸ் பைப் மாதிரி இருக்கும். காலம் பைப்ஸ் தனியாக இருக்கிறது, கேசிங் பைப்ஸ் அந்த சுற்றி ஒரு இதோட இருக்கும். பிவிசி ஃபிட்டிங்ஸ் நான் சொன்ன மாதிரி அந்த டி ஜாயிண்ட்டு, அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த எல்போ ஜாயிண்ட், இதெல்லாம். சிபிவிசிங்கிறது அந்த மெட்டீரியல், அதில் உள்ள பைப்ஸும் பண்ணுறாங்க. அதை தாண்டி வாட்டர் டேங்க்ஸ். ஸோ இதெல்லாம் இவங்களுடைய ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோ. இவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி நார்த்தன் சைடில் பயங்கரமான ஹோல்டு வச்சிருக்கோம்னு சொன்னாங்களே, அதாவது பஞ்சாப் ஹிமாச்சல் பிரதேசில் 4% அங்கே தான் மெயினாக இருக்குது. பட் அங்கே வந்து ஒரு நல்ல ப்ரசன்ஸ், ஹெவியான பிராண்ட் வந்துட்டு நல்ல ஒரு கை கொடுத்துருக்கு. யூபி அண்ட் யூகேல 55%. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய லாஜிஸ்டிக்ஸும் வச்சிருக்காங்க. ஸோ அதனால ஈஸியாக அவங்களால விற்க முடியுது. டெல்லி என்சிஆர் ரீஜனில் ஒரு 27 விழுக்காடு, ஹரியானா 14 விழுக்காடு. ஸோ இதுதான் மேஜராக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நார்த்தன் இந்தியாவில் தான் இருக்குது. இன்னும் வளரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்தியாவில் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் இதே மாதிரி அவங்க வந்துட்டு முயற்சி செஞ்சாங்கன்னா வளரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. இந்த பிவிசி பைப்ஸ் ஃபிட்டிங்ஸோட அப்ளிகேஷன் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வீட்டுக்கு பயன்படுத்தலாம். இல்லாட்டி UPVC pipes, casing pipes, column pipe ஃபிட்டிங்லாம் agriculture. நம்ம சாதாரணமாக பார்க்குறது வீட்டுக்கெல்லாம் வெறும் ரீட்டைல்லையா, பல்காக வேணும்னா அக்ரிகல்ச்சரில். மற்ற பைப்ஸ் பிளம்பிங் பைப்பு, காலம் பைப்லாம் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷனில் வீடுகளாக இருக்கட்டும், இல்லாட்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரிய பெரிய கட்டடங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு அதுக்கெல்லாம் பைப் தேவைப்படும். அதே போல் வாட்டர் மேனேஜ்மெண்ட் தனியாகவே இல்லை, சிபிவிசி யூபிவிசி நம்ம வீட்டிலலாம் வச்சுக்கிற சிபிவிசி யூபிவிசி நிறைய இருக்கும் அந்த ஃபிட்டிங்ஸ். இவங்களுடைய வளர்ச்சி வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஹர் கர் ஜல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீட்டுக்கும் அந்த குடிநீர் திட்டம் கொடுக்கறது அப்படிங்கிறதுக்கு அடிப்படையில் மைய அரசு 2023-24 பட்ஜெட்லேயே பார்த்தீங்கன்னா 69,700 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. அந்த வகையில் இவங்களுக்கு அந்த நார்த்ல இல்லை, ஏன்னா தென்பகுதிகளோட நார்த்ல வந்துட்டு இந்த திட்டம் செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியா இருக்கிறதுனால அவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதே போல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சிஞ்சாய் யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீட்டுக்கும் கொடுக்கறதுக்குள்ள இது வந்துட்டு வீட்டுக்குள்ள அந்த உள்குழாய் மற்ற அந்த அக்ரிகல்ச்சரை விவசாயத்தையும் ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கிறது வந்துட்டு இந்த இதுல வருது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஆவாஸ் யோஜனா உங்களுக்கே தெரியும், எல்லாருக்குமே வீடு திட்டம் அப்படிங்கும்போது அதுல வந்து வீடுகளுக்கு உண்டான பைப்ஸும் வருது. இப்போ அடுத்த இண்டஸ்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா டிபார்ட்மெண்ட் இவங்களுடைய ஃபிளெக்சிபிள் பேக்கேஜிங். ஃபிளெக்சிபிள் பேக்கேஜிங்ல பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்கெட் பாக்கெட்டு, சிப்ஸ் பாக்கெட், இதுக்கெல்லாம் உள்ளான அந்த பாக்கெட்டு, பிரிண்டிங் இங்க்ஸ், அது மேலே வந்துட்டு பயன்படுத்தக்கூடிய பிரத்யேகமான இங்க்ஸ், அப்புறம் ப்ளோன் பி ஃபிலிம்ஸ் அப்படிம்பாங்க, அந்த வெள்ளை கலர்ல இருக்கும் வெளியே ஒட்டுறதுக்காக. ஸோ இந்த மாதிரி இது வந்து பாலிப்ளெக்ஸ் மாதிரி நிறுவனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த துறையிலையும் இவங்க இருக்காங்க. இதனுடைய அப்ளிகேஷன் ஏற்கனவே சொன்ன மாதிரி எஃப்எம்சிஜியில், அதை தாண்டி ஃபுட்டில், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் அதர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மோட்டார் ஆயில் லூப்ரிகன்ஸ், அப்புறம் பெயிண்ட்ஸ் அப்படின்னு சொன்னா அதுல வந்துட்டு இவங்க கொடுக்கக்கூடிய அந்த கெமிக்கல்ஸினுடைய அட்வான்டேஜ், ஐ மீன் அது வந்துட்டு ஒரு ஒன் ஆஃப் the காம்போனண்டா வந்து இருக்கும். ஃபிளெக்சிபிள் பேக்கேஜிங்ல இவங்களுடைய கிளையன்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மெயினா பார்த்தீங்கன்னா பதஞ்சலி, அப்புறம் மதுசூதன், இது மாதிரி வடநாடுகள்ல இதுவுமே கூட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஐடிசி மாதிரி இந்தியா ஃபுல்லா இருக்கிற பிராண்ட்ஸ் இல்லாமல் வட மாநிலங்கள்ல மிகவும் பெயர் பெற்றிருக்கக்கூடிய அந்த மாதிரி பிராண்ட்ஸ்ல உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் இருக்கு. இப்போ உங்களுடைய வருமானம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பிவிசி பைப்ல மட்டும் 53 விழுக்காடு, பிவிசி ஃபிட்டிங்ஸ்ல 7 விழுக்காடு. So PVC pipes and fitting சேர்த்து 60 விழுக்காடு, ஃபிளெக்சிபிள் பேக்கேஜிங் 40 விழுக்காடு. இந்த அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிளெக்சிபிள் பேக்கேஜிங்ல மட்டும் இருக்கக்கூடிய நிறுவனங்களான காஸ்மோ ஃபிலிம்ஸு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாலிப்ளெக்ஸ், இதெல்லாம் வந்து என்ன பிரச்சனை வந்ததுன்னா சைனாவுடைய கெப்பாசிட்டி அதிகமாகும் போது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய தேவை குறைந்து வருமானம் மார்ஜின்லாம் ஹெவியாக அடி வாங்குச்சு. இந்த மாதிரி ஒரு ரெண்டு கொஞ்சம் ரிலேட்டட் பட் ரெண்டு டைவர்சிஃபைடு டிபார்ட்மெண்ட்ஸில் இருக்கும்போது என்ன அட்வான்டேஜ்னா, பிவிசி பைப்பும் ஒருவேளை ஏதாவது ஒன்று பிரச்சனை ஆச்சுன்னா இன்னொருத்த வச்சு அவங்களுடைய மார்ஜினையும் அவங்களுடைய வருமானத்தையும் ஓரளவு பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு உங்களுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 2 கோடி பங்குகள் வச்சிருக்காங்க. 437 ரூபாய் நம்ம பேசிட்டு இருக்கும்போது விலை. நான் சொன்னேன்ல 640லேருந்து கீழே இறங்கிடுச்சுன்னு. மார்க்கெட் கேபிடலைசேஷன் 1000 கோடி, மைக்ரோ கேப் நிறுவனம். இபிவி மெத்தட்ல பார்த்தோம்னா 54 கோடி ஆவரேஜ் ப்ராஃபிட் நம்மளுடைய ஷீட் எடுத்திருக்கு. அதாவது கடைசி ஆண்டுல 90 கோடி லாபம் பார்த்திருந்தாலும் 54 கோடி லாபம் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்கு. இதுல வந்துட்டு கையில ஒரு 41 கோடி இன்வெஸ்ட்மெண்ட், 40 கோடி பாரோயிங்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அதான் சொன்னாங்க நெட் பாரோயிங்ஸ் லெஸ் இல்லையா, அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டோட இது வந்து கழிச்சுக்கலாம். ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 405 ரூபாய் இப்போ விற்கிறது அந்த வேல்யூக்கு நெருக்கத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காண்பிக்குது. ஒருவேளை இந்த பாரோயிங்ஸ் லைபிலிட்டிஸை தூக்கிட்டோம்னா நமக்கு மதிப்புக்கு பக்கத்தில் வரும். அதாவது ஓவர் the course of ஆப்ரேஷனே லைபிலிட்டிஸையும் கழிச்சிருவாங்க, இதையும் கழிச்சிருவாங்கன்னு நினச்சோம்னா 422 ரூபாய் இந்த இப்போ விற்கக்கூடிய விலைக்கு மதிப்பு நெருக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து 2019ல 28 கோடி ரூபாய் லாபம் பார்த்துருக்காங்க. அது வந்து 25 விழுக்காடு ஆண்டாண்டு வளர்ச்சி அடைஞ்சு 90 கோடியா 2024ல ஆயிருக்குன்னு பார்த்துக்கோம். ஸோ அந்த வந்து 25 விழுக்காடு ப்ராஃபிட் குரோத் இருந்தால் நிறுவனத்துடைய மதிப்பு 1400 ரூபாய்ங்கிற மாதிரி காண்பிக்குது. அதாவது 600 ரூபாய் அதனுடைய டாப் ஹை வேல்யூ, அதுலேருந்து 2-2.5 மடங்கு மதிப்புங்கிற மாதிரி காண்பிக்கிறது. பட் அது வந்து ரொம்ப ஹெவி எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிட்டோம்னா 15 விழுக்காடு நாமினலாக வளருவாங்கன்னு நினச்சோம்னா இப்போ விற்கக்கூடிய விலையிலிருந்தே 2 மடங்கு அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி நமக்கு தெரியுது. ஒருவேளை 7 விழுக்காடு தான் வளருவாங்கன்னு நினைத்தால் கூட ஏற்கனவே அவங்க போன ஆல் டைம் ஹையை டச் பண்ணுறதுக்கே இந்த 7 விழுக்காடு நாமினல் வளர்ச்சி இருந்தாலே, இந்த 90 கோடியிலிருந்து இருந்தாலே அதனுடைய மதிப்புக்கு ஒர்த்தா இருக்குது. ஸோ இந்த நிறுவனம் வந்து நம்ம நல்ல ஒரு வேல்யூவில் கிடைக்குது. நம்ம 400 ரூபாய் இபிவி மெத்தடில், குரோத் மெத்தடில் பார்த்தீங்கன்னா ஈவன் 1500 கூட போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிற மாதிரி பார்க்குறோம். ஸோ இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட விலையில கிடைக்கும் போது வாங்கினோம்னா நமக்கு நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வழக்கம் போல் நம்ம வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை, இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான். நீங்கள் வாங்குறதுனா உங்களுடைய ஆராய்ச்சியை செஞ்சுட்டு வாங்க, இதை வச்சு மட்டும் வாங்காதீங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.